Hi friends, have a good day. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து தண்ணி கொழுக்கட்டை. தண்ணி கொழுக்கட்டை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்துல இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன தேங்காயில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. பாதி அளவு எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம மிக்சியில் போட்டு அதை வந்து இது பண்ணிக்கலாம், திரிச்சிக்கலாம். அப்புறம் வந்து இதுக்கு வந்து அளவு வந்து நான் கரெக்டாக சொல்கிறேன், அதே மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் கருப்பட்டி எடுக்கலாம். லைட்டு இனிப்பு போதுனா நூற்றம்பது, இல்லைன்னா இரநூறு கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நார்மலாக வந்து ரொம்ப குட்டி டம்ளராக இல்லாமல் கொஞ்சம் பெரிய டம்ளராக, இப்போ தண்ணி ஊற்றுறீங்களா அந்த டம்ளரில் நீங்கள் வந்து மாவு எடுக்கணும். கொஞ்சம் பெரிய டம்ளர், ரொம்ப குட்டி டம்ளராக இல்லாமல் ரொம்ப பெரிய டம்ளராக இல்லாமல் மீடியம், கொஞ்சம் பெரிய டம்ளராக, டீ குடிக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய டம்ளராக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வைக்கலாம். கருப்பட்டி கருப்பட்டி பா அது வந்து கரையணும், அவ்வளோதான். அதை நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து அது சைடில் வந்து அது கரைஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னால் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய டம்ளராக எடுத்துக்கோங்க, ஓகேவா? ரொம்ப குட்டி டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கோங்க மாவு, இல்லைன்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதில் வந்து ஒரு தண்ணி வந்து அதை திரும்ப வந்து கொதிக்க வச்சு ஒரு முக்கால் டம்ளர் அதில் தண் கால் டம்ளர் ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. அப்புறம் அரை டம்ளர் ஊற்று, ஒரு அரை டம்ளர் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டியாக வந்து இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பிசையணும், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து நம்ம கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் வந்து மாவு கண்டிப்பாக எடுத்துக்கணும், ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம கொதிக்க வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை கட்டியாக பிசையணும், அவ்வளோதான். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள். திரித்து வச்சாச்சு. அங்கே பாகும் வந்து ரெடி ஆகிட்டு சுக்கு பொடி இது வந்து இப்போ வந்து அந்த அந்த சுக்கு பொடி வந்து இந்த ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் போடணும், ஓகேவா? இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம், ஓகேவா?
நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா வந்து கை போட்டால் சுடும், அதெல்லாம் ஸ்பூன் போட்டு பண்ணுங்கள். நல்லா வந்து கட்டியாக பிசைஞ்சு எடுத்துருங்க. கண்டிப்பாக கொஞ்சம் மாவு அதிகமாக போடுங்க. அப்போ தான் வந்து பலகாரம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வந்து அந்த டேஸ்ட்டு ஒரிஜினல் டேஸ்ட் அப்போ தான் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக மாவு போட்டுக்கோங்க. பெரிய டம்ளர்னால் ஒரு டம்ளர், சின்ன டம்ளர்னால் ஒரு ஒன்றரை டம்ளர் வரைக்கும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதை விட இன்னும் கொஞ்சம் நிறைய போ போட்டுக்கோங்க நீங்கள் மாவு. ஓகேவா? இந்த தண்ணி எதுக்குன்னா நம்ம கொஞ்சமாக மாவு எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் வந்து அதில் கரைச்சி வச்சுக்கணும். அதுக்காக தான் அந்த தண்ணி. இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒன்று மறந்துட்டேன். என்னென்னா இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அந்த தேங்காய் பூ போடணும். ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் பூ போட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கணும். இப்போ நம்ம குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டி அழகாக வச்சுட்டு அப்புறம் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும். ஒரு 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 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அப்புறம் இது எல்லாத்தையும் வந்து அதில் போடணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே வந்து பால் கொழுக்கட்டை வந்து என்னோடய வீடியோவில் போட்டு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது ரொம் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெல்லத்தில் அதுவும் ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இது வந்து கருப்பட்டி, ஒரிஜினல் கருப்பட்டியில் தேங்காய் பூ போட்டு இதை நம்ம பண்ணுறது. இதுக்கு வந்து கடைசியாக வந்து பால் வந்து லைட்டாக ஊற்றி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் நல்லா கொஞ்சம் ஆற வச்சுட்டு, இதுவும் ஆறி இருக்கணும், அந்த பாலும் ஆறி இருக்கணும். லைட் சூடாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் நல்லா சூ பாலுக்கும் கருப்பட்டிக்கும் தெரிஞ்சு போயிடும் ரொம்ப சூடாக ஊற்றுனீங்கன்னா. அதனால தான் வந்து ரெண் கொஞ்சம் லைட் சூடான பிறகு லைட்டாக வேணால் உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த டேஸ்ட்டும் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சமாக ஊற்றி பார்த்து நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேவா? ஆனால் இது பேர் தண்ணி கொழுக்கட்டை தான். எங்கள் அம்மா வந்து பாரம்பரியமாக வந்து இது பண்ணுறது என்னென்னா, இதில் பால்லாம் ஊற்ற மாட்டாங்க, தேங்காய் பூ மட்டும்தான், ஃபுல்லாகவே தேங்காய் பூ மட்டும்தான். எங்கள் அம்மா இப்படி தான், எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன்.
கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிசைஞ்சு வ அந்த தண்ணியில் வந்து கலந்து வச்சுக்கணும். இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது இந்த இது வந்து ரொம்ப குயிக்காக ப டென் மினிட்ஸே பண்ணிடுற பண்ணுற வேலை தான். எல்லாம் ரெடியாக டக்கு டக்கு டக்குன்னு பத் டென் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வெந்து எல்லாம் வந்து முடிச்சிடும். ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து அந்த கொழுக்கட்டை வேகிறதுக்காகவும், அப்புறம் ஒரு ஒரு மணி ஒரு நிமிஷம் வந்து அந்த இந்த கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் தூவி சாப்பிட வேண்டியது, அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம வந்து இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். ஓகேவா? ரொம்ப ஈஸியானது. டென் மினிட்ஸில் ப முடிஞ்சிடும். ஃபைவ் மினிட்ஸ் வேகிறதுக்கு, ஃபைவ் மினிட்ஸ் ரெடி பண்ணுறது. இப்போ அந்த பா அந்த கருப்பட்டி பாகு வந்து நல்லா கரைஞ்சிட்டு அதனால் அதை சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ தண்ணி கொதித்த உடனே இப்போ இந்த ஒரு ஒரு பாலாக இதை எடுத்து உள்ளே உள்ளே எடுத்து போடணும். தண்ணி கொதி கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னால் போட்டிங்கன்னா எல்லாம் ஒட்டிக்கும், அடியிலையும் வந்து பாத்திரத்துலேயும் ஒட்டிக்கும். அப்புறம் வந்து மொத்தமாகவும் கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா போடணும். அப்போ தான் வந்து எல்லாம் தனித்தனியாக ஒட்டாமல் நமக்கு வந்து நல்லா குட்டி குட்டி பாலாக அழகாக கிடைக்கும். ஓகேவா? தண்ணி வந்து இப்போ கொதிக்க போகுது. இப்போ பாருங்கள், கொதிச்சிட்டு இப்போ வந்து ஒன்று ஒன்றா போடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் கிடைக்கும். தண்ணி கொதித்த பிறகு போட்டால் தான் டக்குன்னு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். ரொம்பையும் வேக விட வேக விட வேண்டாம். வெந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸில் வெந்துட்டுனா உடனே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து பண்ண பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அப்புறம் ரொம்ப ஹார்டாயிரும், சாஃப்டாக இருக்காது. அப்புறம் பாருங்கள், இப்படி இந்த மாதிரி எடுத்து விடுங்க. ஏதாவது ஒட்டி இருந்தாலும் அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து தனித்தனியாக வேகும். அப்போ தான் ஒன்லி த்ரீ மினிட்ஸ் தான். இப்போ ஒன்று எடுத்து நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வெந்துட்டு பாருங்கள், வெந்துட்டு ஒட்டலை, வெந்துட்டு அவ்வளோதான். ஒன்லி த்ரீ மினிட்ஸ் தான். இனிமேல் வந்து அடுத்து வந்து நம்ம வந்து அந்த நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவு எடுத்து இனிமேல் அதில் ஊற்றணும். ஒன்லி த்ரீ மினிட்ஸ் தான் கரெக்டாக. ஓகேவா? இப்போ அந்த இதை இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் மாவு வந்து தங்கும் தங்கி இருக்கும். அப்படியே கலக்கி விட்டுட்டு நம்ம இதில் வந்து ஊற்றினோன்னா இது ஒன் ஒன் மினிட்லேயே வந்து உங்களுக்கு வந்து அது திக்காக ஆரம்பிச்சிடும். இந்த மாவு வந்து வெந்து வரும்போது திக் ரொம்ப திக்காயிரும். நல்லா ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே டக்குன்னு ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ப பக்கத்துலேயே நின்று பண்ணுங்க. இது வந்து டக்குன்னு ஆயிரும். அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே ஆயிட்டு அதுக்குள்ளேயே திக்காயிட்டு பாருங்கள், அதுக்குள்ளே வந்து திக்காயிட்டு நான் வந்து இது எல்லாத்தையும் வந்து அலசி எல்லாத்தையும் சேர்த்து நான் ஊற்றி ஊற்றிடுவேன். எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் அந்த தேங்காய் பூ போட்ட பிறகு கூட அந்த இதையும் நான் வந்து அலசி எல்லாத்தையும் ஊற்றிடுவேன். எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் ஊற்றிடுவேன் நான் வந்து. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அப்படி இப்படியே வந்து இப்போ இது பண் இப்போ இது பண்ணியாச்சா, இப்போ வெந்துட்டா, அப்புறம் வந்து இப்போ வந்து கருப்பட்டி பாகு ஊற்றிட்டு சுக்கு பொடி போட்டுட்டு தேங்காய் தூவி அப்படியே சாப்பிட்ருங்க நீங்கள். இனிப்பு வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு கொஞ்சம் போல் உப்பு போடணும். உப்பு லைட்டாக போடணும், அவ்வளோதான். இந்த நமக்கு வந்து இந்த கலரே உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும் எவ்வளோ இனிப்பு வந்திருக்குன்னு. அதை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் மாவு போடுங்க, அப்போ தான் நிறைய உருண்டை கிடைக்கும். நான் வந்து ரொம்ப குட்டியாக டம்ளரில் கொஞ்சமாக போட்டுட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய டம்ளரில் போடுங்க, இல்லைன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் போடுங்க. இப்போ அரை ஸ்பூன் வந்து நம்ம சுக்கு பொடி போட்டுக்கலாம். ஓகேவா? சுக்கு பொடி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து நம்ம தாராளமாக போடலாம். ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம சாப்பிட்றது வந்து இந்த மாவு ஐட்டம். அதனால் வந்து சுக்கு பொடி போட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து செமிக்கும், நல்லா இதாகிரும். இப்போ வந்து தேங்காய் பூ வந்து தூவிட்டு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணுறேன்னா, இது எல்லாத்தையும் அலசி திரும்ப ஊற்றிட்டு கடைசியில் திரும்ப கொஞ்சம் போல் தேங்காய் வச்சுட்டு அந்த தேங்காவை தூவி விட்டு அப்படி பண்ணினேன். நீங்கள் வந்து இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும், ஒன் கொஞ்சமாக ஒரு துளி மட்டும் சால்ட்டு போட்டுக்கோங்க. இனிப்புலாம் பார்த்துக்கோங்க. இப்போ இனிப்பு பார்க்கலாம். இனிப்பு நல்லாவே இனிப்பாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணியை வந்து எல்லாத்தையும் அலசி ஊற்றினேன்னா அதனால் வந்து இப்போ வந்து திரும்ப கலக்க வேண்டியது வந்துட்டு, இல்லைன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுட்டு அப்புறம் வந்து எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காவை வந்து தூவி விட்டிங்கன்னா பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி இதை கலந்து ஊத் எல்லாத்தையும் க வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாத்தையும் இது பண்ணதுனால கடைசி கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சு அது மேலே வந்து அப்படி தூவி விட்டேன். நீங்கள் வந்து இந்த க அலசி ஊற்ற ஊற்றலைன்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அலசி ஊற்றலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நான் வந்து உப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு கலக்கி விட்டுட்டு அப்புறம் மேலே வந்து தே தேங்காய் தூவிட்டு அப்படியே நீங்கள் முடிச்சிட வேண்டியது.
ஓகே, நமக்கு இப்போது சூப்பரான தண்ணி கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு. பாருங்கள், தண்ணி கொழுக்கட்டை இதுதான் தண்ணி கொழுக்கட்டை. அந்த சுக்கு பொடி, அந்த கருப்பட்டி, அப்புறம் அந்த உருண்டை மாவு உருண்டையிலையும் நமக்கு தேங்காய் இருக்குது. அப்புறம் இது இது இந்த காம்பினேஷன் வந்து சாப்பிடும்போது தேங்காவும் இந்த கருப்பட்டியும் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களாம் எல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இது இது வந்து எங்கள் அம்மா பண்ணுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் கருப்பட்டி வந்து ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா அந்த ரொம் அந்த டேஸ்ட்டு வந்து வாயில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி நம்ம வந்து இப்போ குடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்பூன் போட்டு அப்படி குடிச்சிக்கிட்டே இப்படி வந்து இந்த அந்த உருண்டையை எடுத்து சாப்பிட்றது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி குளு குளுன்னு ரொம்பவும் தண் தண்ணியை வ வைக்காமல் இந்த மாதிரி வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான தண்ணி உருண்டை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Friends, subscribe, like, share, comment. Thank you so much.